Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். 6 சுவைகளும் அதோட ஆற்றலும் என்னென்னு பார்க்கலாம். இனிப்பு வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது உடல் தசையை வளர்க்குறதுக்கு உதவுது. கசப்பு, நம்ம கசப்பு சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்து சக்திகளை கொடுக்குது. புளிப்பு என்ன பண்ணுதுன்னா நம்ம ரத்த குழாயில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கிருமிகளை வந்து அழிக்குது. உரைப்பு உடல் உஷ்ணம் உணர்ச்சிகளை கூட்டுது. உவர்ப்பு என்ன பண்ணுதுன்னா நம்ம ஞாபக சக்தியை அதிகரிக்குது. கடைசியாக என்ன பார்க்க போகிறோம்னா துவர்ப்பு. துவர்ப்பு சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடம்புல ஏதாவது காயம் ஏற்பட்டதுன்னா ரத்தத்தை உறைய செய்யும். ஸோ இதெல்லாம் தான் இந்த 6 சுவைகளோட ஆற்றல். இது போன்ற யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு TipsLavanya YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.